அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. இந்திய வீரரை ஒப்படைத்தது பாகிஸ்தான். பாகிஸ்தான் வசம் இருந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர் இன்று இந்திய இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டார். கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னர் இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றச் சூழல் நிலவி வந்தது. அப்போது எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூரணம் குமார் ஷா அட்டாரி வாகா எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது எல்லை தாண்டியதாக அவரை பாகிஸ்தான் கடந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி கைது செய்தது. அவரை மீட்க இந்தியா சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. மேற்கு வங்க மாநிலம் ஹூக்ளி பகுதியை சேர்ந்த ஷாவை விரைந்து மீட்கும்படி முதல்வர் மமதா பானர்ஜியும் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். தற்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே தற்காலிகமாக போர் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூரணம் குமார் ஷா இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். பஞ்சாபில் உள்ள அட்டாரி வாகா எல்லை பகுதி வழியாக இன்று புதன்கிழமை காலை பத்தரை பத்தரை மணிக்கு பூரணம் குமார் ஷாவை இந்தியாவிடம் பாகிஸ்தான் ஒப்படைத்ததாக எல்லை பாதுகாப்பு படை தகவல் தெரிவித்துள்ளது. நெறிமுறைகளின்படி வீரர் பி கே ஷா பாதுகாப்பாக ஒப்படைக்கப்பட்டதாக பிஎஸ்எஃப் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அதேபோல இந்தியாவிடம் சிக்கிய பாகிஸ்தான் வீரரும் பாதுகாப்பாக ஒப்படைக்கப்பட்டுள்ளார். Thank you for your listening.